Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக குறிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்பவே அபூர்வமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். வாரத்தில் ஏழு நாளில் முதல் நாள் திங்கக்கிழமை வரும். இதில் என்ன அபூர்வம் நீங்கள் கேட்கலாம். ஸோ நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி அமாவாசை வேற. ஸோ இந்த நாளில் சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறதுனால கிரகண நேரத்தில் நாளை நாள் கோவில்கள் மூடப்படுமா, அப்படி மூடப்பட்டதுன்னா அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு நாளை நாள் வந்து கோவில் நடைகள் திறக்கப்படுமா திறக்கப்படாதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ மூடப்படுற மாதிரி இருந்தால் அதற்கான காரணம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணங்கிறது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ஜோதிட அறிவியல் ரீதியாக இது நிரூபிக்கவும் பட்டிருக்கு. அதனால் கிரகணங்கிறது சாதாரண ஒரு விளைவாக எடுத்துக்க முடியாது. கிரகணம் நடக்கிறது ரொம்ப ஆபத்தான விளைவாகவே கருதப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு நிறைய முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால தான் கிரகணங்களுடைய தாக்கங்கள் வந்து மனிதர்களையும் கோவில்களையும் அதிகமாக தாக்கும்னு சொல்லப்படுது. ஸோ கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுவதற்கு மெயின் காரணமே நெகட்டிவிட்டி தான். பொதுவாக சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, வருடத்துக்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் நிகழ்வது உண்டு. அந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு கிரகண நேரமானது கெட்ட நேரமாக கருதப்படுது. இந்து சமயத்தில் இந்த கெட்ட நேரத்தில் சில விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தவும் படுகிறது. சில குறிப்பிட்ட விஷயங்களை கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. குறிப்பாக இந்து கோவில்கள் அனைத்தும் கிரகணம் நடக்கும்போது மூடப்படும் என்று ஒரு இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுவதற்கு புராணங்கள் படி பல கதைகள் சொல்லப்பட்டாலும் எதற்காக கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுகிறது, இதற்கு அறிவியல் காரணங்கள் ஏதாவது உண்டா, அப்படிங்கிற காரணங்களை பார்க்க போகிறோம். அதாவது அறிவியல் காரணங்கள் இருந்ததுன்னா அதற்கான காரணங்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பக்தர்களும் கோவிலுக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என எதற்காக இந்த கிரகண நேரத்தை சொல்லப்படுது, இது போன்ற பல விஷயங்களுக்கு காரணங்கள் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது இதற்கான காரணம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். இதற்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் பலருக்கும் பதில் வந்து கிடைக்க போகுது. கிரகணத்தை பற்றி முழுசாக நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி முதல் சந்திர கிரகணமானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்ந்தது. இதை தொடர்ந்து அடுத்தபடியாக இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நாளை ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்கு. நாசா வெளியிட்டிருக்கக்கூடிய தாள்கள் படி சந்திர கிரகணத்தை போல் சூரிய கிரகணமும் இந்தியாவில் காண முடியாது என சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time இந்த கிரகணத்தை, அதாவது நடக்கக்கூடிய நாளை கிரகணத்தை வட அமெரிக்கா, மெக்சிகோ, அமெரிக்காவுடைய கன்னட பகுதி, சாரி அமெரிக்காவுடைய அந்த சைடு, அதுக்கப்புறம் கன்னடா, சாரி கன்னடாங்கிற பாருங்க கெனடா ஆகிய நாடுகள்லாம் கிரகணத்தை வந்து காண முடியும். இது நாசாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிவித்திருக்கிறாங்க. அதே சமயம் கிரகணம் நடக்கிறதெல்லாம் நேரடியாக பார்க்கறது ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும். அதனால் கிரகணத்தை பார்க்குறதா இருந்தால் அதற்குன்னு ஸ்பெஷல் கண்ணாடியானது இருக்குது. அதை வைத்து தான் கிரகணத்தை பார்க்கணும். அது என்ன கண்ணாடி அப்படிங்கிற டீட்டெயிலு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப கண்ணாடியை அந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு போட்டு வானத்தை வந்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கிரகண பாதிப்பு எதுவும் வராது. கிரகணம் நடக்கிறதையும் தெரிஞ்சு கொள்ளலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து சென்று முழுவதுமாக சூரியனை வந்து மறைக்கும். இந்த நிகழ்வே சூரிய கிரகணம் என சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் வானம் முழுவதும் இருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூழ்ந்து இருக்கும். அப்போ தூசிகளால் மறைத்தது போன்ற தோற்றமானது வானத்தில் ஏற்படும். இப்படி நடைபெறக்கூடிய இதுதான் வந்து முழு சூரிய கிரகணமாக கருதப்படுது. மேலும் இந்த ஆண்டு நாளை நாள் நடைபெறக்கூடிய கிரகணம் முழு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதாக நாசா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லியிருக்காங்க. கிரகண நேரத்தில் திறந்திருக்கக்கூடிய கோவில்களும் இருக்குது. அட் the same time மூடப்படக்கூடிய கோவில்களும் இருக்குது. கிரகணம் என்பது கெட்ட நேரமாக கருதப்படுவதால் கிரகண நேரத்தில் இந்து கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும் என்பது அனைவரும் தெரிந்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் சூரிய கிரகணத்தின் போது ஒருவர் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என நினைத்தால் அது முடியுமா? அப்படி வழிபடுவதாக இருந்தால் தோஷ நிவர்த்திக்காக எந்த கோவிலுக்கு சென்று வழிபடலாம் என்ற கேள்வி பெரும்பாலானவர்களுடைய மனதில் இருக்கத்தான் செய்யும். கிரகண நேரத்தில் அனைத்து கோவில்களும் மூடப்பட்டிருக்காது என்பது கண்டிப்பாக நாம் தெரிந்துக்க வேண்டிய இன்னொரு விஷயம். சந்திர கிரகணம் ஆனாலும் சரி, சூரிய கிரகணம் ஆனாலும் சரி, அந்த சமயத்தில் சில கோவில்கள் திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுவது உண்டு. அப்படி கிரகண நேரத்தில் திறந்திருக்கக்கூடிய கோவில்களில் ஒன்று தான் காளஹஸ்தி காளஹஸ்தீஸ்வரர் கோவில். இது ராகு கேதுவிற்கான பரிகார தலமாகும். அதே போல் கிரகண சமயத்தில் உஜ்ஜயினில் உள்ள மகாளேஸ்வரர் கோவிலும் திறந்திருக்கும். கிரகண சமயத்தில் இங்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படும். அதனால் இந்த மாதிரியான கோவில்களுக்கு கிரகண நேரத்தில் சென்று வழிபாடு செய்தால் நமக்கு கிரகண தோஷமும் நீங்கும், அட் the same time நமக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும். அதே போல் ராகுவும் கேதுவும் சூரியன் மற்றும் சந்திரனை சுற்றி வரக்கூடிய கோள். இவங்க வட்டப்பாதையில் ஏதாவது ஒரு புள்ளியில் குறுக்கிடுவது உண்டு. வானியல் அடிப்படையில் இவ வடக்கு மற்றும் தெற்கு சந்திர முனைகளை குறிக்கிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடக்கும்போது இந்த சந்திர முனைகளானது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த சமயங்களில் தான் கிரகண நிகழ்வதாக குறிப்பிடப்படுது. இது சூரியனையும் சந்திரனையும் நிழல் கிரகங்கள் அல்லது பாம்பு விழுகுவது போன்ற தோற்றத்தை கிரகண நேரத்தில் ஏற்படுத்தும். அதனால தான் ராகு கேது இவங்களை விழுங்குறாங்க அப்படிங்கிற ஒரு புராண கதையே இருக்குது. அதை கூட நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அது என்ன நிகழ்வு அப்படின்ட்டு அந்த புராண கதையும் தெரிஞ்சுக்குங்க. அதுவும் இந்த கிரகணத்தை பற்றி நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே போல் கிரகணத்தின் போது ஏன் கோவில் நடை கட்டாயம் மூடணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு கேட்பீங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு கேதுவுடைய சுழற்சி மிக முக்கியமானதாக கருதப்படுது. இவைகளுக்கு கிரகணங்களோடு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நம்பப்படுது. கிரகண நேரத்தில் கோவிலில் தெய்வத்தை சுற்றி உள்ள ஒளியில் இடையூறு இருக்கும் என சொல்லப்படுது. இந்த சமயத்தில் சூரியனும் சந்திரனும் எதிர்மறை ஆற்றலை வெளியிடுவாங்க. இதன் காரணமாக தான் கிரகண நேரத்தில் எதிர்மறை சக்திகள் பூமி முழுவதும் பரவி இருக்கும், தாக்கத்தை ஏற்படுத்துவதாக சொல்லப்படும். இந்த எதிர்மறை ஆற்றலுடைய தாக்கத்தை குறைப்பதற்காகவே கோவில் கருவறையில் உள்ள தெய்வங்களுடைய சன்னிதானங்கள் மூடப்படுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா ஏன் மூடப்படுதுன்னு? இந்த எதிர்மறை ஆற்றல்கள் கோவில்களுடைய புனித தன்மையை கெட்டுவிடு என்பதாலேயே கிரகண நேரத்தில் கோவில்களை பூட்டி வைக்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டது. இந்த எதிர்மறையான ஆற்றல்கள் சமநிலையை இழக்க செய்யும். அதிலிருந்து பக்தர்கள் நம்மளை காப்பதற்காக தான் கிரகண நேரத்தில் கோவிலுக்கு செல்ல வேண்டாம் என சொல்லப்படுது. இதனால் கிரகண நேரத்தில் கோவில்களுக்கு செல்வதற்கு பதிலாக சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிக்கிறது சிறப்பானது. கிரகண நேரத்தில் மகா மிருதுஞ்ச மந்திரத்தை உச்சரிக்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதனால் இந்த மந்திரத்தை உச்சரிக்காமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த மந்திரத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண டைமில் வந்து உச்சரிங்க.
ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது. அட் the same time இரவு நேரத்தில் தான் கிரகணமானது நடக்க போகுது. அதனால் இரவு நேரத்தில் வழக்கம் போல் கோவில் நடைகள் மூடப்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அந்த நேரத்தில் கோவிலுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால் இந்த ஆண்டு கோவில் நடைகள் கட்டாயம் வந்து மூடப்பட்டிருக்குங்கிறதுனால பெருசாக நமக்கு வேறு எதுவும் வந்து தேவையில்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, கோவில் நடை எப்பயும் போல் நைட்டில் சாத்தப்படுங்கிறதுனால நம்ம நைட்டில் கோவிலுக்கு போக மாட்டோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை தான் சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கும்போது கோவில் நடைகள் மூடப்படுவதற்கான காரணம் என்ன, ஒரு சில கோவில்கள் திறக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால அந்த கோவில்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இந்த தாள்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினைங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்ப்பாங்க. கண்டிப்பாக அவங்களும் கோவில் நடை திறக்கப்படுவதற்கு சாரி கோவில் நடை மூடப்படுவதற்கான காரணம் என்னங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய இன்ட்ரெஸ்டான தாள்கள் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.